SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை காரண காரியம். ஒரு சமயம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே கடுமையான போர் நடைபெற்றது. அந்த போர்ல தேவர்களின் சார்பாக தசரதரும் பங்கேற்றார். அந்த போரில் தானும் பங்கேற்க விரும்பினாள் தசரதனின் மனைவியில் ஒருவரான கைகேயி. அவள் தேர் ஓட்டுவதில் பயங்கர கெட்டிக்காரி அப்படிங்கிறதுனால கைகேயியும் தன்னுடனே அழைத்து சென்ற தசரதர். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் உக்கிரமாக நடைபெற்று கொண்டிருந்தது. அப்போது தசரதனின் தேர் அச்சாணி முறிந்து தேர் கவிழும் நிலையும் ஏற்பட்டது. அப்போது கைகேயி தன்னுடைய கட்டை விரலை அச்சாணியாக பயன்படுத்தி தேர்நிலை தடுமாறாம பாதுகாத்தாங்க. இதனால அசுரர்களுடன் தொடர்ந்து போரிட்டு தேவர்களின் வெற்றிக்கு பெரிதும் உறுதுணையாக இருந்தாரு தசரதர். அதற்கு கைகேயி முக்கியமான காரணமாகவும் இருந்தாங்க. இந்த போரில் தன்னுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த காரணத்தினால கைகேயிக்கு 2 வரங்கள் அளித்தாரு தசரதன். ஆனால் அந்த வரங்கள் அப்போது பெறாமல் தேவைப்படும் போது அந்த வரங்களை கேட்டு பெற்றுக்கொள்வதாக கைகேயி கூறிவிட்டாங்க. இந்த 2 வரங்களை தான் பின்னால தனது மகன் பரதன் நாடாள வேண்டும் அப்படின்னும் ஸ்ரீராமன் 14 ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும் அப்படின்னும் 2 வரங்களாக கேட்டாங்க. இதில் நாம பார்க்க போவது நம் மனதில் எழும் சந்தேகத்திற்கான பதில். பெண்களின் கை மென்மையானது, மலர் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு தேரின் அச்சாணியாக செயலாற்றும் அளவுக்கு கைகேயின் விரல்கள் இரும்பாக மாறிப்போனது எப்படி அப்படின்ற கேள்விதான் இதுல தோணும். கைகேயி சிறுமியாக இருந்தபோது நடந்த சம்பவம் தான் இது. ஒரு சமயம் துர்வாசரை போன்ற முனிவர் ஒருவர் கேகய நாட்டின் அரண்மனைக்கு வந்தாரு. அங்க தங்கவும் செஞ்சாரு. அப்போது கைகேயி சிறுமியாக இருந்தாங்க. ஒரு நாள் அந்த முனிவர் உறங்கிய போது கைகேயி சிறுபிள்ளைக்கே உரிய குறும்புத்தனத்தால முனிவரின் முகத்தில் கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி விட்டாங்க. தூங்கி எழுந்த முனிவரை கண்ட அரண்மனை பணியாளர்கள் எல்லாருமே சிரிப்பை தாங்க முடியாம சிரிச்சிட்டாங்க. அவங்களின் சிரிப்புக்கான காரணத்தை அறிந்ததும் முனிவருக்கு அதிகமாக கோபமும் வந்துருச்சு. அதை கண்டு பயந்து போன கைகேயி முனிவர்கிட்ட விளையாட்டுத்தனமாக நான் செய்த செயலை மன்னிக்க வேண்டும் அப்படின்னு வேண்டினாங்க. கைகேயியின் தந்தையும் முனிவர்கிட்ட மன்றாடினாரு. தவசீலரே, கைகேயி தங்களுக்கு பணிவிடை செய்து பரிகாரம் தேடுவாங்க அப்படின்னு சொன்னாரு அவங்க அப்பா. அதற்கு முனிவர் ஒப்புக்கொண்டார். அதன்படி கைகேயி பலகாலம் முனிவருக்கு பணிப்பெண்ணாக இருந்து அனைத்து விதமான சேவைகளையும் செஞ்சுட்டு வந்தாங்க. அதுவரை அரண்மனையில வசித்த முனிவர் பின்னர் காட்டுக்கு தவம் செய்யறதுக்காக புறப்பட்டாரு. அப்போது தனக்கு இது நாள் வரை பணிவுடன் பணிவிடை செய்த கைகேயிக்கு வரம் ஒன்றத்தை அளித்தாரு. அந்த வரம் தான் தேவைப்படும் நேரத்தில் உனது கரங்கள் இரும்பின் வலிமையை பெறும் அப்படிங்கிறது. இதன்படியே கைகேயியின் விரல் தசரதன் தேருக்கு அச்சாணியாக மாறியது. இப்போது தெரிந்ததா கைகேயியின் கைவிரல் தேரின் அச்சாணியாக எப்படி மாறியது அப்படிங்கிறது?
இந்த கதையை பொறுத்த வரைக்கும் சொல்லப்படுற நீதி என்ன அப்படின்னா, எல்லா விஷயத்துக்கும் காரண காரியம் அப்படின்றது ஒன்று இருக்கும். ராமாயணத்தின் முக்கியமான விஷயமாக கருதப்படுவது கைகேயி கேட்ட வரங்கள் தான். அதற்கான காரணம் தான் இப்போ நம்ம பார்த்தது. நம்மை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் முக்கியமான காரணமும் அதற்கான காரியமும் இருக்கும். அப்படி ஒரு விஷயம் இருந்ததுனால தான் ராமாயணம் அப்படிங்கிற ஒன்னே உருவாச்சு. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கும் போதும் அதற்கான காரியங்களும் காரணங்களும் முக்கியமானதாக இருக்கும் அப்படின்றத நம்பி நம்ம பயணப்படுவோம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.